Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். Tiruppur இல் ரிதன்யா என்கின்ற எழுபத்தி மூணு நாட்களே கடந்த ஒரு புது மணப்பெண் தற்கொலை செய்து மரணமடைந்திருக்கிறார். தன்னுடைய கணவன் தன்னை பாலியல் உறவுக்கு விலை மாதர்களிடம் நடந்து கொள்வதைப் போல் தன்னை நடந்து கொள்ள சொன்னார். விலை மாதுகளை பயன்படுத்தியதைப் போல் தன்னை பயன்படுத்த விரும்பினார். இதன் காரணமாக இரவு தன்னுடைய பிறந்த வீட்டுக்கு தப்பி ஓடியிருக்கிறார். இந்த பெண் இப்பொழுது தற்கொலை செய்து மரணம் அடைந்திருக்கிறார். இந்த ரிதன்யாவினுடைய கணவர் கவின்குமார் தன்னை ஒரு பாலியல் தொழிலாளியைப் போல தன்னிடம் நடந்து கொள்ள முயற்சிக்கிறார். அதாவது ஓரல் செக்ஸ். இதை இந்த மணப்பெண் அதிர்ச்சியாகிறார். இதன் காரணமாக இருவருக்கும் ஒரு மிகப்பெரிய இடைவெளி ஏற்படுகிறது. என்னால் அங்கு வாழ முடியாது, இந்த கவின்குமாரோடு நான் வாழ முடியாது என்று தன்னுடைய தந்தையிடம் புகார் சொல்கிறார். தந்தை மீண்டும் அந்த பெண்ணை மீண்டும் அழைத்து கொண்டு கவின்குமார் குடும்பத்தோடு அவருடைய தாயார் சித்ராதேவி வசம் ஒப்படைக்கிறார். இந்த சமூகம் எப்படி எதை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது என்பதற் என்பதைத்தான் நாம் ஊடுருவி பார்க்க வேண்டியிருக்கிறது. கட்டிய மனைவியை ஒரு வள்ளூறு, ஒரு விலங்கு கூட்டம், இந்த கவின்குமாருடைய தாய் தந்தை கவின்குமார் ஒரு விலங்கு கூட்டமாக இருந்திருக்கிறார்கள், மிருக கூட்டமாக இருந்திருக்கிறார்கள். காரணம், பல கோடி ரூபாய் பணம் இவர்களுடைய அந்தஸ்தை தகுதியை தீர்மானிக்கிறது. ஆனால் கவின்குமாருக்கு உடனடியாக இந்த ரிதன்யாவினுடைய மரணத்திற்கு பிறகு மூன்று மாத காலம், ஆறு மாத காலம், ஒரு வருட காலம் கழித்த பிறகு இந்த ரிதன்யா குடும்பம் கொடுத்த சீதனத்தை போல முந்நூறு பவுன் நகை, எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் கார், இரண்டரை கோடிக்கு திருமண செலவு, பத்து கோடி ரூபாய் சீதனம் கொடுப்பதற்கு வரிசை கட்டி நிற்கக்கூடிய மனிதர்களை என்ன சொல்வது? கண்டிப்பாக கவின்குமாருக்கு ரிதன்யாவை போல ஒரு பெண் அந்த சமூகத்திலிருந்து கண்டிப்பாக அவனுக்கு திருமணம் ஆகும். ஆனால் இந்த ரிதன்யாவினுடைய மரணம், தற்கொலை, tamilnadu முழுக்க பேசப்படுகிற செய்தியை கடந்து தன்னுடைய மகளுக்கு வாழ்க்கையை எப்படியாவது கொடுத்துவிட வேண்டும் என்று விரும்புகிறவர்களுக்கு நான் ஒரு வரலாறை சொல்லுகிறேன். இப்படி மீண்டும் பல கவின்குமார்களை உருவாக்கி விடாதீர்கள். அவன் ஒரு பாலியல் வக்கிரம் பிடித்த ஒரு மனித மிருகம். இந்த மனித மிருகம் மீண்டும் பலர்கள் அந்த இளைஞனுக்கு காட்டினால் மட்டும்தான் திரைப்பட கொட்டகைக்கு அவனைகளை இலக்கி இழுக்க முடியும். மகரந்த பூ சேர்க்கை எப்படி பட்டாம்பூச்சிகளை ஈர்க்கிறதோ அதே போன்றுதான் நம்ம ரிதன்யாவினுடைய மரணத்திற்கு பின்னால் இந்த கவின்குமாருடைய பாலின வக்கிரங்கள் தொடர்ந்து வலியுறுத்துகிறான், தொடர்ந்து வற்புறுத்துகிறான். விலை மாதுகளிடம் நடந்து கொள்ளுகிறதை போல அவன் அந்த மணப்பெண்ணிடம் தொடர்ந்து அவன் வலியுறுத்தியதனுடைய விளைவுதான் நீங்கள் அதில் அவள் மறுக்கிறாள், இவன் அதை வற்புறுத்துகிறான். இப்படியாக தொடர்ந்த இந்த செய்தி தான் அவளுடைய மன அழுத்தம் மேலும் மேலும் அதிகமாகி ஆறுதலாக தந்தையோ தாயோ மாமனாரோ மாமியாரோ கணவனோ இல்லாத சூழ்நிலையில் அவள் அவள் ஒரு பெரிய மன போராட்டத்தை எழுபது நாட்கள் எழுபத்தி நான்கு நாட்கள் நடத்தி இருக்கிறார். இதனுடைய விளைவு, இதிலிருந்து கண்டிப்பாக மீள முடியாது, கணவனையும் மீள வைக்க முடியாது, தாய் தந்தையிடமும் இது பேச முடியாது. மன மாமனார் மாமா மாமியாரும் கணவனை சார்ந்து நில், கணவன் சொல்லுகிறதை கேள், அவனை நீ பாலியல் தொழிலாளியாக மாறு, பாலியல் வக்கரங்களை அவனுக்கு நீ பலியாகு, பலி ஆடுகளைப் போல. இந்த வற்புறுத்தலால் அவள் மரணமடு அடைவதை தவிர வேறு வழி இல்லை என்கின்ற அடிப்படையிலே தான் முன்னூறு சவரன் நகையோடு வந்தவள், எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் காரோடு வந்தவள், ரெண்டரை கோடி திருமணம் செலவுக்காக செலவு செய்தவள், பத்து கோடி ரூபாய் சீதனம் கொடுத்தவள் மரணத்தை தேர்ந்தெடுக்கிறாள். மரணம் தன்னை காப்பாற்றும் என்று நம்புகிறாள். இப்படி பல பெண்கள், பல அப்பாவி பேதைகள் இந்த சமூக அழுக்குகளிலிருந்து மீட்டெடுக்கக்கூடிய எந்த செய்தியும் இந்த சமூகத்தில் இல்லை. கல்லூரிகளில் சிறந்த சொற்பொழிவாளர்கள் உரையாற்றுவார்கள், கவிஞர்கள் உரையாற்றுவார்கள், படித்தவர்கள் உரையாற்றுவார்கள், பண்பாளர்கள் உரையாற்றுவார்கள். இன்றைய இருக்கக்கூடிய சமூக கட்டமைப்பில் எல்லா கல்லூரிகளிலும் சினிமா கழிசடைகள் தான் ஆண்டு விழாவில் சிறப்பு விருந்தினர். எதை சொல்லிக் கொடுப்பார்கள்? அவர்களுடைய வாழ்க்கை அசிங்கம் பிடித்த வாழ்க்கை. ஆக சிறந்த சிந்தனையாளர்களை உருவாக்கக்கூடிய எந்த செயலையும் சாராய வியாபாரிகளான கல்வி தந்தைகள் நடக்காமல் விட்டதனுடைய விளைவு பல ரிதன்யாக்களை கவின்குமார்களால் நாம் பலியாவதை பார்க்கிறோம். இதை தடுத்து நிறுத்துகிற ஒரு உணர்வு, விழிப்புணர்வு இந்த சமூகத்தில் ஏற்பட வேண்டும். அது ஏற்பட்டால் மட்டும்தான் இது போன்ற மரணங்களை தடுக்க முடியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.